Hi friends, this is Hari. Cinemabuz அப்டேட்ல ஒரு லேட்டஸ்டான இன்ஃபர்மேஷன் கொண்டு வந்திருக்கேன். ஸோ இஷா கோபிகர் நம்ம யாராலுமே மறக்க முடியாத ஒரு நடிகையாக இருந்திருக்காங்க கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி. அதுக்கப்புறமேட்டா சினிமா விட்டு விலகுனதுக்கு அப்புறமேட்டா அவங்க அதிகமாக இன்டர்வியூ கொடுக்கறதை நிறுத்திட்டாங்க. இப்போ சமீபத்தில் பார்த்தீங்கன்னாக்கா ஒரு மேகசினுக்கு வந்து ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அதுல வந்து அவங்க என்ன சொல்லிருக்காங்கன்னா, சிவகார்த்திகேயனை பார்க்கும்போது rajinikanth பார்த்துற மாதிரியே இருக்கு. ஸோ அவரோட சாயல் அப்படியே வந்து அவரோட ஆக்டிங் அப்படியே தெரியுது. அதுக்காக அவர் rajini போல நடிக்கிறாருன்னு சொல்ல வரல, ஆனா ஏதோ ஒண்ணு அவரை பார்க்கும்போது rajini யை ஞாபகப்படுத்தின்னு இருக்கு அப்படின்ற மாதிரி சொன்னதுதான் rajini ஃபேன்ஸுக்கு இது வந்து ஒரு மிகப்பெரிய வந்து ஒரு கோபம் அடைஞ்சிருக்கு. ஸோ சிவகார்த்திகேயன் வந்து rajini சாரோடைய அந்த ஒரு சாயல்ல நிறைய சீன்ஸ் நடிச்சிருக்காரு, நம்ம பார்த்திருக்கோம். பட் ஆனா அவரை பார்க்கும்போது அப்படியே rajini சாரை பார்க்குற மாதிரியே இருக்குன்னு சொன்னது வந்து இப்ப rajini சாரோட ஃபேன்ஸ் எல்லாருக்குமே வந்து கோபம் அடைய வச்சிருக்கு. அதே போல 18 வருஷத்துக்கு முன்னாடி வந்து நான் நடிச்ச ஒரு தமிழ் நடிகர் இன்னைக்கு வந்து தமிழ் இண்டஸ்ட்ரியில ஒரு டாப் லிஸ்ட்ல இருக்காரு விஜய் சார் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருந்தாங்க. அதுல அவங்களோட கருத்து ஆக்சுவலா. ஸோ அதுக்கு பார்த்தீங்கன்னாக்கா விஜய் ஃபேன்ஸுக்கெல்லாம் வந்து ரொம்ப குஷியில இருந்திருக்காங்க. அவர் வந்து விஜய் சார் வந்து டாப் பிளேஸ்ல வச்சிருக்காங்க அவங்க இன்னும். ஸோ 18 வருஷத்துக்கு முன்னாடி அவங்க நடிச்ச அந்த நடிப்பை வந்து பார்த்தீங்கன்னாக்கா இன்னும் வந்து அவங்க பாராட்டி இருக்காங்க விஜய் சாரை பத்தி. இப்போ விஜய் ஃபேன்ஸ் எல்லாம் அவங்களை பாராட்டின்னு வராங்க. அடுத்தது ஒரு கேள்விக்கு தான் வந்து பயங்கரமான ஒரு ரிசல்ட் வந்திருக்கு. அது என்னன்னா, அஜித் சாரை பத்தி கேட்டிருக்காங்க அவங்ககிட்ட. அதுக்கு வந்து அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அஜித் சார் இன்னும் சினிமா ஃபீல்ட்ல இருக்காரா அப்படின்ற மாதிரி அவங்க கேட்டிருக்காங்க. அதாவது அவங்க கேட்ட விதம் எப்படி இருக்குனாக்கா, இன்னும் அவர் நடிச்சுன்னு இருக்காரா அப்படின்னு கேட்டது வந்து அவர் இன்னும் சினி ஃபீல்ட்ல இல்லாத மாதிரி இவங்க அதை பத்தி கேட்கிற மாதிரி இருக்கேன்னு சொல்லிட்டு இப்ப தல ஃபேன்ஸ் எல்லாம் அவங்களை திட்டி தீத்துன்னு வராங்க ஆன்லைன் சோசியல் மீடியால. ஒரு பக்கம் தல ஃபேன்ஸ் திட்டுறாங்க, ஒரு பக்கம் rajini ஃபேன்ஸும் பாத்தீங்கன்னாக்கா அவங்களை வந்து வருத்தத்துன்னு வராங்க. ஆனா விஜய் ஃபேன்ஸ் மட்டும் பாத்தீங்கன்னாக்கா அவங்களை வந்து புகழ்ந்துன்னு வராங்க. ஏன்னா விஜய் சாரை பத்தி அவங்க நல்ல விதமா சொன்னதுனால அவங்க புகழ்ந்துன்னு வரதுனால இப்ப தல ஃபேன்ஸுக்கும் சரி rajini ஃபேன்ஸுக்கும் சரி இப்ப விஜய் ஃபேன்ஸ் புகழ்ந்துன்னு வருது இன்னும் ரொம்ப டென்ஷன் ஆகி விட்டுருக்கு. இது ஒரு பக்கம் இருக்க, அஜித் ஃபேன்ஸ் எல்லாம் வந்து ஆறுதலா இருக்கு, பரவாயில்ல rajini சாரோட ஃபேன்ஸ் வந்து இப்ப எல்லாருமே நமக்கு ஆதரவா வந்து இவங்களை திட்டி தீத்துன்னு வராங்க, பரவாயில்ல நீங்க எங்களுக்கு ஆதரவு தந்ததுக்கு ஒரு முக்கிய நன்றி அப்படின்ற மாதிரிலாம் அவங்க கமெண்ட்ஸ் தரவே அங்க வந்து rajini ஃபேன்ஸ் எல்லாம் சொல்லிருக்காங்க, உங்களுக்காக யாரும் ஆதரவு தரல, எங்க rajini சாரை பத்தி அவங்க தேவையில்லாம வார்த்தையெல்லாம் விட்டுருக்காங்க, அதுக்குதான் நாங்க அவங்களை திட்டி திட்டுன்னு வரோம், உங்களுக்கு ஆதரவு எல்லாம் யாரும் தரலன்னு சொன்னது இன்னும் அஜித் ஃபேன்ஸ்க்கெல்லாம் செம கடுப்பாயிருக்கு. ஸோ ஃபேன்ஸ் நீங்க கீழே கமெண்ட் பண்ணுங்க. ஸோ அவங்க சொன்னது உண்மையாலுமே பாத்தீங்கன்னாக்கா அது வந்து எந்த விதத்துல எடுத்துக்கிறதுனே தெரியல. தல அஜித் வந்து இன்னும் நடிச்சுன்னு இருக்காரா, இன்னும் இண்டஸ்ட்ரியில இருக்காரான்னு கேட்டது பாத்தீங்கன்னாக்கா அவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னாக்கா நம்ம தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரி பத்தி எந்த ஒரு அப்டேட் இல்லாதது காட்டுதா, இல்ல வேணும்னே வந்து தலை ஃபேன்ஸ் வம்புக்கு இழுக்கிறதுக்காக சொன்னாங்களான்றது தெரியல. இதை பத்தி உங்களோட கமெண்ட்ஸ் என்ன? அதே போல சிவகார்த்திகேயனை பார்த்தாங்க rajini சார் பாக்குற மாதிரியே இருக்கு சொல்றாங்க, அதை பத்தி உங்களோட அபிப்பிராயம் என்னன்றதை கீழே கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.